Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சோபகிருது வருஷம் தை மாச பலன்கள் பார்ப்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வந்திருக்கின்றோம். சோபகிருது வருஷம் தை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் சனி பயிற்சி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது தை மாத பயிற்சி, தை மாத பலன்கள் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒன்று, தை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெண்டு, தை மாதத்தில் கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மூணு, இப்போ பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை தை மாதம் ஒன்றாந்தேதி பிறக்குது. சற்றேறக்குறைய காலையில் ஆறு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பிறக்குது. பிறக்கும்போதே நட்சத்திரம் உயர்ந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பிறக்குது. அடுத்தது அன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னாக்க சுக்லபட்ச சதுர்த்தி திதியில் பிறக்குது. இப்போ இந்த சதுர்த்தி திதியில் பிறக்கும்போது நம்மளுடைய கோல்சாரம் கிரகங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போமா. கோல்சாரத்தில் பொறுத்தளவுக்கு மேஷம் அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசியாக வர்றது மேஷம். முதல் ராசியில் பிரகஸ்பதியான குரு பகவான் ஆட்சி பெற்று அதாகப்பட்டது வீற்றிருக்கிறார் குரு மேஷத்தில். அப்போ இதே காலகட்டங்களில் பிறக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆறாம் இடமான கன்னியா ராசியில் பொறுத்தளவுக்கு கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசியான விருச்சிக ராசியில் சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது செவ்வாயும் புத பகவானும் இந்த தை மாதம் பிறக்கிற காலகட்டங்களில் இருக்காங்க. சூரிய பகவான் மகரத்தில் இருக்கார். இந்த காலகட்டங்கள் அப்படின்றது அயனங்கள் மாறக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இது மகர சங்கிரமணம் கூடக்கூடிய காலகட்டங்கள். மகர சங்கிரமணம் அப்படின்னாக்க சங்கராந்தி அப்படின்றது கூடக்கூடிய காலகட்டங்கள். மார்கழியிலேருந்து தைக்கு வர்றது மகர சங்கிரமணம் அப்படிம்போம். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது இந்த காலகட்டங்கள். பாதங்களில் மார்கழி அப்படின்னாங்க, அதுக்கு அடுத்தது தை அப்படின்னாலே நம்மளை பொறுத்தளவுக்கு வரக்கூடியது மகர ஜோதி அப்படின்றது வரக்கூடியது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் வீற்றிருக்கிற இடம் அவருடைய சொந்த வீடான கும்பத்தில் வீற்றிருக்காரு. அதுக்கு அடுத்தது காலபுருஷத்தின் பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார். ஆட்சி பெற்றுனாக்க ராகு கேதுக்கு எப்போதுமே வீடு கிடையாது. அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டோட காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் சாயா கிரகங்களான ராகு கேது பகவான்.
அடுத்தது இந்த மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன சிறப்பு விசேஷம் இருக்குது அப்படின்னாக்க, நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நம்மளோட வழக்கு மொழியிலே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்போம். அப்படி பிறக்கக்கூடிய தை பிறக்கிறது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுதான் தை பொங்கல். பொங்கல் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரிய பகவானை வணங்கக்கூடிய நாள். அப்போ இந்த காலகட்டங்களில் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை பொங்கல். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நம்மளுடைய நடைமுறையிலேயே நமக்கு யார் யார் சோறு போடுறாங்களோ, நமக்கு யார் யார் அன்னம் கொடுக்குறாங்களோ, யார் யார் மூலியமாக அன்னம் வருதோ, அது எல்லாத்தையுமே நாம் தெய்வமாக பாவிக்கிறோம். அது மாடாக இருந்தாலும் சரி, அது இயந்திரமாக இருந்தாலும் சரி. அப்போ அந்த மாடு உழவுக்கு பயன்படக்கூடியது அந்த மாடு. அதனால் அன்றைய தினம் அப்படின்றது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாட்டுப் பொங்கலாக கொண்டாடுறோம். இந்த மாட்டுப் பொங்கலாக கொண்டாடுறது அப்படின்றது உழவுக்கு முக்கியமானது அந்த மாடு, அதுக்காக கொண்டாடுறோம். அதுக்கு அடுத்தது நமக்கு சோறு போடுறது யார் அப்படின்னாக்க உழவர்கள் தான். உழவர்களை கௌரவிக்கக்கூடிய தினம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு உழவர் தினமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்றது தைப்பூசம். இந்த தைப்பூசம் அப்படின்றது இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு பௌர்ணமி தினமாகவும் இருக்குது. தைப்பூசம் அப்படின்னாலே பழனியில் பொறுத்தளவுக்கு மிக பிரம்மாண்டமானது. எல்லா முருகன் கோயிலையும் பூசம் விசேஷமானது. தை மாதத்தில் வர பூசம் ரொம்ப விசேஷமானது, பழனியில் விசேஷமானது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுடைய ஆராதனை தியாக பிரம்மம். இந்த நாட்டியம் மற்றும் கலைகள் எல்லாத்துக்குமே முக்கியமானவர் அப்படின்றது தியாக பிரம்மம். தியாக பிரம்மத்துடைய ஆராதனை நாள் திருவையாறில் அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்க உலகத்தில் உள்ள அத்தனை கலைஞர்களும், அது சின்ன திரை கலைஞராக இருக்கட்டும், அது பெரிய திரை கலைஞராக இருக்கட்டும், இசை கலைஞராக இருக்கட்டும், நாட்டிய கலைஞர்களாக இருக்கட்டும், அத்தனை பேரும் ஒன்று கூடக்கூடிய நேரம், ஒன்று கூடக்கூடிய நாள் அப்படின்றது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்மளை பொறுத்தளவுக்கு அமாவாசை அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம். அமாவாசைனா என்ன அப்படின்னாக்க பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய தினம். இதில் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் மூணு அமாவாசை மிக மிக விசேஷமான தினம். ஒன்று மகாலய அமாவாசை, ரெண்டு ஆடி அமாவாசை, மூணு தை அமாவாசை. இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, இறந்தவங்களுக்கு திதி தெரியாதனால திதி கொடுக்காம இருந்திருப்பாங்க. எந்தவங்களுக்கு திதி கொடுக்கலையோ அவங்களுக்கு ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அப்போ இந்த திதி தெரியாதவங்களை பொறுத்தளவுக்கு வருகின்ற ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை அமாவாசை. இந்த தை அமாவாசையில் பொறுத்தளவுக்கு கொடுக்கக்கூடிய இடம் ஏதாவது ஒரு ஆறு அல்லது ஏரி அல்லது குளம் அல்லது கடல் இதை மாதிரி இடத்துல கொடுக்கும்பொழுது அந்த பித்திருக்களுக்கு ஒரு நாள் ஆகாரம். அமாவாசை அப்படின்னாலே அது ஒரு நாள் ஆகாரம். எள்ளு நெல் அக்ஷதை இறைச்சி கொடுக்கக்கூடியது. எப்போ ஒருத்தங்களுக்கு பித்ருக்கள் ஆசீர்வாதமும் எப்போ ஒருத்தங்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதமும் வருதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த குடும்பத்தில் நல்லது நடக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பித்ருக்கள் ஆசீர்வாதம் இல்லாதனால திருமணம் தடை தாமதம்லாம் ஏற்பட்டிருக்கும். அவங்கெல்லாம் இந்த வரக்கூடிய தை அமாவாசையான ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய பித்திருக்கள் அத்தனை பேருக்குமே தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே அங்கே கொடுக்கலாமா? கொடுக்கலாம். அப்போ கொடுக்கும்பொழுது குடும்பத்தில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தை மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள், அதே தவிர என்னென்ன விசேஷ தினங்கள் பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது சந்திராசிரம தினங்கள். சந்திராசிரம தினங்கள்னாக்க முக்கியமான முடிவு எடுக்கக்கூடியதை தவிர்க்கக்கூடிய தினங்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க அதற்கு உண்டான ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான எளிய பரிகாரையும் பார்க்க போகிறோம்.
பொதுவாகவே இந்த மாச பலன்னு சொல்லக்கூடியது வந்து மாச கிரகங்கள்னு சொல்கிற சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளை வச்சு சொல்லக்கூடியது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து சௌரமானம்னு சொல்லக்கூடிய மாத பிறப்பா, அதாவது அந்த மாதம் பிறக்கிறத சொல்கிறது. இந்த வாட்டி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு வந்து சூரிய பகவான் போகிறார். அது வந்து பதினஞ்சாம் தேதி ஆறுது. இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவானும் சரி, புத பகவானும் சரி, சுக்கிர பகவானும் சரி, அவ இருக்கக்கூடிய ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறான். சுக்கிர பகவான் வந்து பத்தொம்போதாம் தேதி, அதாவது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவர் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும், அதற்கு பிறகு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புத பகவான் அவர் வந்து தனுசுலிருந்து மகரத்திற்கும், செவ்வாய் பகவான் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும் போகிறார். அதனால் இதையும் கணக்கில் எடுத்துண்டு இந்த மாசத்தினுடைய பலனை ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசி அவரது கன்னியா ராசி. ராசியிலேயே கேது பகவான் சப்பளம் போட்டு உட்கார்ந்துருக்கிறார். ஒன்று, நம்ம கேது பகவானை என்ன சொல்லுவோம்? ஞானக்காரகன் அப்படிம்போம். ஞானம் எப்போ கிடைக்கும்? அடி உத பட்டு தான் ஞானம் கிடைக்கும். அப்போ இந்த தை மாதத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுமா? ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதை தவிர உங்களுடைய ராசிநாதனான புத பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல அவர் மட்டும் தனிச்சு இருக்காரா அப்படின்னா தனிச்சு இல்லை, கூட மூணாம் இடத்துக்கு உண்டான அங்காரகனும் அங்கே இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பது சிறந்தது.
ஏன் அப்படின்னாக்க உங்களுக்கு ஓவர் தைரியத்தை கொடுப்பார். மூணு கூடிய கம்யூனிகேஷன் பாவாதிபதி நாலுல இருக்கார். ஓவர் தைரியத்தை கொடுப்பார். நான் அதை பண்ணிடுவேன், நான் இதை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில் அதை தோல்வியில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு பேர் தான் கேது பகவான்னு பேர். ஞானகாரகன், அடிபட்டு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு வெளிவரக்கூடியது. இதை தவிர பார்த்தோம்னாக்க ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் உடலில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. தொந்தரவுகள் வர வாய்ப்புகள் அப்படின்னாக்க அஜீரண கோளாறு ஒன்று, நுண்ணிய கிருமிகளால் யூரினரி இன்ஃபெக்ஷனரி ரெண்டு, மூணு. அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த கொரோனான்றதும் பரவக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நுண்கிருமிகள்னால தான் கொரோனா பரவக்கூடியது. அப்போ இந்த காலகட்டங்களில் கன்னியாராசிக்காரங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுமா? எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, ராசிக்கு ஏழில் ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம், பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். எதில் பிரம்மாண்டமாக இருப்பார்? பிரச்சனை செய்யக்கூடியதில் பிரம்மாண்டமாக இருப்பார். உங்களுடைய தொழில் பார்ட்னரோட பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர் சொல்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா தொழில் சிறப்பாக இருக்கும். இல்லை தொழிலில் உங்களை குழப்பம் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டு இருப்பார். அப்போ குழப்பம் பண்ண விட்டு நீங்கள் தொழிலை பார்ப்பீங்களா, உங்களுக்குள்ளான குழப்பங்களை பார்ப்பீங்களான்ற ஒரு தெளிவற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். என்ன ஒன்று, குருவோ தனக்காரகனா போய் எட்டில் போய் மாட்டிக்கிட்டார். கேட்ட இடத்துல கடன் கிடைக்காது, வாங்கின கடனை கொடுக்க முடியாத சங்கடங்கள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, வேறு என்னதான் ஜாமி கிடைக்கும்? பன்னெண்டு குடைய சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிற இடம் அஞ்சில். இந்த ஒரு தெலுங்கில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேர் பெத்த பேர் நேமு தாவுலேது. பேர் இருக்கும், புகழ் இருக்கும், ஆனால் காசு இருக்காது. அதனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை வர வாய்ப்புகள் உண்டு. அதனால் விட்டு கொடுத்துட்டு போயிட்டோம்னாக்கா பெரிய அளவுக்கு பிரச்சனையை தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். சரி, சந்தான பாக்கியம் பன்னெண்டு குடையவர் அஞ்சில் இருக்கார். வீரியஸ்தானாதிபதியான குருவே அவருடைய வீட்டை பார்க்குறார். நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சம் விருத்தி கிடைக்காதவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் செட்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புத்திரக்காரனான குரு ஆண் பெண்ணுடைய நாலாம் இடம்ன்றது கர்ப்பம் தாங்கக்கூடிய ஸ்தானம். அங்கே மூணுக்குடைய செவ்வாயும் இருக்கிறதுனால கண்டிப்பாக கர்ப்பம் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அப்போ இதுவரையிலும் அசிங்கங்களும் அவமானங்களையும் சந்திச்சுட்டு இருந்த தம்பதி, என்னப்பா கல்யாணம் ஆச்சு, எத்தனை குழந்தைங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலை இருந்துச்சு. அது இந்த தை பிறக்கும்பொழுது கன்னியாராசிக்காரங்களுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமாங்க. கண்டிப்பாக வேலை செய்யலாம், காலகட்டம்னு சொல்லலாம். அடுத்தது இந்த கன்னியாராசிக்கு தொழில் எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும், படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது தொழில், படிப்பு, வேலை எப்படி இருக்குது அப்படின்றத சொ கேட்க சொல்லியிருக்கீங்க. இந்த கன்னியா ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருந்தார். ஆறாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் அதிபதி ஆறுக்கு பன்னெண்டில் இருந்ததுனால வேலை வர மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் ரவுண்ட் இன்டர்வியூ கிளியர் ஆகும், செகண்ட் ரவுண்ட் கிளியர் ஆகும், மூணாவது ரவுண்டும் கிளியர் ஆகும். ஃபைனல் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிலாக வேறு ஆளை போட்டான் அப்படின்னுவாங்க. அந்த விஷயங்கள்லாம் இப்போ மாறி தை மாதத்தில் ஒரு பெரிய ஏற்றம் வரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்தில் ஆறாம் அதிபதியான சனி பகவான் தன்னுடைய மூல திரிகோண வீட்டில் போய் ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம். அது வந்து இவ்வளோ நாள் கழித்து ஒரு பெரிய மாற்றம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு வருஷமாக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க வேலைக்குன்னு. உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இந்த தை மாதத்துலேருந்து இருக்குது. ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்றது உங்களுக்கு தான் ஒரு பெரிய ஏற்றம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எந்த ஒரு எதிரியும் உங்களை ஃபேஸ் பண்ண முடியாது. எல்லா விஷயத்திலையும் வந்து பிரச்சனைகள் இல்லாமல் போகக்கூடிய பாஸ் பாசிபிலிட்டி ரொம்ப அதிகம். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். என்ன தொழில் அபரிமிதமான ஏற்றம்னா, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியானவர் உங்களுடைய ராசிநாதனான புத பகவானே அவர் வந்து நாலாம் இடத்துல போய் இருக்கார். அதாவது இந்த தொழில் மூலியமாக உங்களுக்கு கம்ஃபர்ட் வரக்கூடிய, சந்தோஷம் வரக்கூடிய காலகட்டம், சுகம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம், புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா புதிய வீடும் அமையும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடமும் நாலாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் அமைஞ்சிருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதில் நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்காருன்னே வச்சுக்கலாம். அந்த மாதிரியான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியும் நாலாம் இடத்துல இன்னொரு திரிகோணத்தில் ஐ மீன் கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதனால் உங்களுக்கு வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதுவும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பார்த்தீங்களேயானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக, அதை தவிர வேற்று மதத்தினர் மூலியமாக, வெளிநாட்டின் மூலியமாக உங்களுக்கு அதிக இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் குருவினுடைய வேலையை செய்யணும். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். அதனால் வந்து வெளிநாட்டிலிருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. புதுசாக நீங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கீங்க, இல்லைன்னு எந்த ஒரு கம்பெனிலையும் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இனி வெளிநாட்டிலிருந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் வீடு புதுசாக வாங்கக்கூடியதும், வீடு விற்க வேண்டி பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா அதுவும் விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் ஆட்சின்றதுனால புதிய கடனும் வாங்குவீங்க, பழைய கடன் எல்லாம் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா விஷயத்துக்கும் ஒரு நல்ல விடை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல போயிருக்கார் இந்த மாதம். அதாவது ஒரு அஞ்சு நாளில் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதிக்குள்ளே வந்து அவர் வந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷமான காலகட்டமாக இருக்குது.
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம். ஏன்னா ராசியின் அதிபதியும் சரி ரெண்டாம் அதிபதியும் சரி பேச்சு ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவரும் நல்ல ஒரு ஏற்றத்தில் நாலாம் இடத்துல போய் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம். அதை தவிர வந்து வேலைக்கு பார்க்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம். அரசியல் செல்வாக்கில் இருக்கிறவர்களுக்கு எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் ஏற்ற மாதிரி வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களை நிறைய ஏற்றி விடக்கூடிய காலகட்டம் இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதிராளிகளோடு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா கேது பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால சிறு சிறு உடல் உபாதைகள் வரக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து அவரே எட்டுக்கும் அதிபதியாக இருக்கிறதுனால அவர் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடும். இளைய சகோதரர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இருந்தாலும் சில நாட்கள் வந்து உங்களுடைய முயற்சிகளை தவிர்த்து வைப்பது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். இந்த தவிர்த்து வைக்க வேண்டிய நாட்கள் என்ன, இந்த மாதத்தில் வந்து எந்த கிரகத்துக்கு என்ன பரிகாரம், என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வரக்கூடிய பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமையும், பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையும், இருபது இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பகல் பன்னெண்டு மணி வரைக்குமே இவங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் அப்படிங்கிற ஒரு மனோகாரகன். அந்த மனோகாரகன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டமம் வரும்போது மனம் வேவரிகேஷன் ஏற்படும், மனம் ஒரு நிலைப்படுத்த முடியாது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள்லேருந்து தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பின்னாடி வந்து பல தொந்தரவுகள் வரும். அதனால் இந்த ரெ இந்த ரெண்டே கால் நாட்களை தவிர்த்துக்கிறது நல்லது. எதற்காக தவிர்க்க வேண்டும் அப்படின்னா, ஒன்று பிரயாணம் செய்வதை, அதாவது வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். புதிதான முயற்சிகள் எதுவும் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். இந்த ரெண்டு நாட்களையும் தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே கேது பகவான் இருக்கார். அந்த ராசிநாதனாகிய புதன் பகவான் நாலாம் இடத்துல போய் இருந்த போதிலும் தாயாருடைய உடல்நிலையும் பாதிக்கும்னு ஐயா சொன்னாங்க. அதனால கேது பகவான் இருக்கிறதுனால மனநிலையும் பாதிக்கும்னு சொன்னாங்க. அதெல்லாம் உண்மைதான். அப்போது இந்த மாதிரி இவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுறதும் பெருமாளை வழிபடுறதும் சால சிறந்ததாக இருக்கும். இந்த தை மாதம் இவங்க இதை பண்ணிக்கிட்டு வந்தாங்கன்னா இதனால் வரக்கூடிய விளைவுகளில் இருந்து நன்மை அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஐயா கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கன்னியாராசியை பொறுத்தவரையிலும் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தொழிலில் நல்ல ஏற்றம் இருக்கும். உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. தாயின் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் சுக்கிர பகவானும் புத பகவானும் இருக்கிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதன் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொதுவாகவே இந்த தை மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கன்னியா ராசிக்கு இருக்குது. இருந்தாலும் உடல் நிலையிலையும் உங்களுடைய உடல் நிலையிலையும் தாயாரின் உடல் நிலையத்தையும் கொஞ்சம் கருத்தில் கொள்வது ரொம்பவும் அவசியம் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.